Vijayakanth ஐயா வந்து நான் நடிக்க வந்தப்போ என்னை கூப்பிட்டு அவ்வளோ என்கரேஜ் பண்ணியிருக்காரு. என்னென்னா முதல்ல சொல்லுவார், உங்கள் அப்பாவை நல்லா தெரியும், அவர் மதுரைக்காரரு, நம்ம ஒரே ஒரே ஊருக்காரங்க அப்படியெல்லாம் சொல்லுவார். அதெல்லாம் இன்னும் எனக்கு பசுமையாக ஞாபகத்து இருக்குது. நான் வந்து தாஸ்ன்னு ஒரு படத்தில் வந்து ராக்கி ராஜேஷ் மாஸ்டர் தான் எனக்கு ஸ்டண்ட் கோரியோகிராஃபி. அவர் வந்து நம்ம கேப்டனுக்கு நிறைய படங்கள் அவர் தான் ஸ்டண்ட் கோரியோகிராஃபி. அவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ் மாதிரி இருப்பாங்க. அவர் ஒரே நாள் எனக்கும் captain ஐயாவுக்கும் ஒரே நாளில் ஷூட்டிங் இருந்தது ஒரே லொக்கேஷனில். நான் மரியாதையாக போய் அவரை பார்க்கணும், ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்னு போய் ஆசீர்வாதம் வாங்கினேன். அன்றைக்கி சொன்னார், ராக்கி சொல்லிச்சுப்பா, நம்மள மாதிரியே கிக்கெல்லாம் நல்லா பண்ணுறியாமே, கால் நல்லா தூக்கி அடிக்கிறியாமே, இந்த வால் ஜம்ப் கிக்கெல்லாம் நல்லா பண்ணுறியாமேன்னு சொல்லி கூடயே உட்கார வச்சு ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்தாரு எனக்கு. இன்னும் நல்லா ஸ்ட்ரெச்சிங் பண்ணு, இப்படி பண்ணு, அப்படி பண்ணுன்னு சொல்லி கொடுத்தாரு. நல்லா சாப்பிடு, ஆ நல்லா சாப்பிடு, உடம்ப பார்த்துக்கோ அப்படின்லாம் சொன்னார். ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருந்தது. அவ்வளோ பெரிய நடிகர் நம்மளை கூப்பிட்டு மூணாவது படம் தான் அப்புறம் நான் நடித்தேன். உட்கார வச்சு, பக்கத்துலேயே உட்கார வச்சு சொல்லி கொடுத்து ஊக்கம் கொடுத்து அவர் எனக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி எல்லாருக்குமே அவர் பண்ணியிருக்காரு.